இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நமக்கு இந்த நாடு சொந்தமில்லை.
ஐயோ அப்பா!
நாம வேற நாடு போயிடுவோம்.
ஐயோ அப்பா!
மகளே,
ஐயோ அப்பா!
இந்த நாடு நமக்கு சொந்தம் இல்லம்மா. இவங்கிட்ட இருக்கிறத விட வேற எங்கேயாவது போய் செத்து கூட போயிடலாம். வாங்க,
எப்படியாவது
செத்து கூட போயிடலாம். இவங்கிட்ட இருக்காது.
ஐயோ தெய்வமே! ஐயோ எனக்கு வாசலில காசரளி, அண்ணனோ எனக்கு வச்சரளி.
அம்மா ஏதோ ஒரு 5 ரூபா 10 ரூபா தான் கொண்டாந்து போடுங்க அம்மா. தாய் தாத்தா வனவாசம் போறாங்க.
எங்க அண்ணனோ எனக்கு உள்ள மட்டும் எனக்கு வாசலில இடம் உண்டு, எனக்கு வாதாட சொந்தம் உண்டு.
இரு ஒரு 10 ரூபா கொடு.
அது எனக்கு எங்க அண்ணனும் இல்லை என்று இந்த பாவ செஞ்ச பொண்ணாடுவ எனக்கு வாசலில இடமில்ல, எனக்கு வாதாட சொந்தமில்ல. அப்ப எனக்கு திண்ணையில செவரளி,
பாவம் பாவம் பாவம்.
எங்க அண்ணனோ எனக்கு வச்சரளி.
எனக்கு எங்க அண்ணனும் எனக்கு உள்ள மட்டும் எனக்கு வாசலில இடம் உண்டு, எனக்கு வாதாட சொந்தம் உண்டு. எனக்கு வந்து எங்க அண்ணனும் அவன் இல்லை என்று இந்த பாவம் செஞ்ச பொண்ணாளுக்கு எனக்கு திண்ணையில இடம் உண்டு, எனக்கு தேடி வர சொந்தம் உண்டு.
ஏய், உள்ளக்கிறவங்க எல்லாம் எழுப்பி விடு, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆகிய அண்ணனும் இல்லை என்று எனக்கு திண்ணையில இடமில்ல, எனக்கு தேடி வர சொந்தமில்ல.
ஏய், அங்க இருக்கிறவங்க எல்லாம் எழுப்பி விட்டு வர. தாத்தா நல்லா இருக்குது, படுத்து தூங்குறாங்க.
ஐயோ தெய்வமே! அப்பா அப்பா, இனிமே இது நம்மளுக்கு வீடு இல்லப்பா.
ஆ
விலகில் இருக்கக்கூடிய சுடுகாடு போல் தெரிகிறது. இனிமே இந்த வீட்டுல நம்ம இருக்க கூடாது.
ஆ
அப்பா போய் விடலாம் அப்பா,
கண்ணே, நான் ஊர் ஊரா பிச்சை எடுத்து கூட ஒண்ணு வளர்த்துறேன். இந்த நாடு நமக்கு சொந்தம் இல்லப்பா. வாம்மா
ஆ
போயிடலாம் அப்பா.
கண்ணே, வாரு சாமி.
என் கூட
கண்ணே, கல்லிலையும் முள்ளிலையும் காட்டிலும் மேட்டிலும் நடந்து வரும் பொழுது எங்களுக்கு தண்ணீர் தாகம் அதிகரித்து விட்டது.
ஆ ஆ ஆ பாவம் பாவம் பாவம்.
தாகபடி தீர்த்தாலும் ஒரு எட்டு வைப்போம்.
அப்பா
எங்களால தண்ணீர் இல்லம்மா, தாகபடி ஆகுதம்மா.
ஆ
சின்னஞ்சிறுமி நான் குளக்கரைக்கு சென்று உங்களுக்கு தண்ணீர் எடுத்து வந்து உங்களுக்கு தாகத்தை தணிக்கிறேன் அப்பா.
ஆ
அப்படி ஆகட்டம்மா, சீக்கிரமா பத்திரமா போயிட்டு வாம்மா.
எனக்கு உங்களை விட்டா யாருமே இல்லையே.
மகளே,
மகளே, போயிட்டு வா.
போயிட்டு வாம்மா.
அப்பா, ஒரு இடத்தில் நீங்க அமருங்கள், நான் குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்து வருகிறேன்.
அப்படியாகட்டும் தேவி. ஒருவரும் அமருவோமா?
அந்த குளக்கரை
அப்படியாகட்டும்.
ஏங்க ஏய் ஏங்க முனைய எங்க போயிட்டான்னு தெரியல.
ஆ
ராவடி இப்பதானே பண்றனா, இப்பதானே பண்றனே.
ஏங்க அங்க வாங்க. ஏய் ஐயோ அதெல்லாம் இருக்கட்டுங்க.
வேறண்ணா?
இங்க பாருங்க எப்படியாவது. ஏய்
ஏய் என்னடி நம்ம உங்களோட ராவடி புண்டா?
ஏய் என்னடா இப்படி இல்ல கனா பூதமா நிறுத்துக்கிட்டு.
வேலைக்கு ஆளு முதல்ல மாத்திரமுடி.
ஆமா எங்க மாமானத்தை வச்சிருக்கிறேன்.
என்னது
இல்ல வேலைக்கு வேலைக்குங்க வேலைக்கு.
பாரு.
ஏன்னா இனத்தோட தான் சேரும், ஜனம் ஜனத்தோட தான் சேருமா.
சரி வா வா. என்ன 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 சமாச்சாரம்?
இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, எப்படியாவது உங்க அப்பா உங்க அம்மா அந்த சிவரஞ்சினி
அவங்க தான் போய் தொலைஞ்சிட்டாங்களா? அவங்கள பத்தி என்னத்துக்கு நினைக்கிறேன்?
அத்தாங்க அவங்க போய் தொலைஞ்சிட்டாங்க. ஆனா இருந்தாலும் ஆனா இன்னொன்னு இருக்குதுங்களே.
என்னடி நீ என்னமோ இருந்தாலும் ஒண்ணு இருக்குதுன்னு ரேடியோ பாடுது.
ரேடியோ அது நான் சொல்ற ஆளுக்கு ரேடியோ ஓடுது, நான் சொல்ற வரைக்கும் கேளுங்க.
சரி சரி.
ஆனா உங்க நடுத்தம்பி இருக்கிறான்ல,
ஆமா, நான் அரண்மனையில இருக்கிறேன். அப்படியே நடுத்தம்பி இருக்கிறோம்.
நடுத்தம்பி ஏங்க
என்ன
அட சரியாக்கும் கொடு.
இங்க பாருங்க, எப்படியாவது உன் நடுத்தம்பியை கொன்னு புட்டா இந்த சொத்து நாமளே ஆளலாங்க.
ஒரு அடியில பவுடர் அப்படி சொல்றகாத்தோட கொண்டு போயிரு அப்படியே.
ஏங்க ஆ
ஏண்டி நடுத்தம்பி அவன் இருக்கிறான் கம்முன்னு, அவனுக்கு எதுவும் கவனத்து எதுவும் தெரியாது.
ஆ ஆ
அப்பேற்பட்ட நடுத்தம்பிய ஒண்ணு புள்ளாங்கிறிய பாவி.
ஆ ஆ
ஏண்டி கிறுக்கி, சாக்கடை தண்ணி சமுத்திரத்துல கடந்தாலும் தன் இனம்னு தான் ஏற்றுக்கொள்ளும்.
ஆஹா
சாக்கடைன்னு ஒரு பொழுது ஒதுக்காது.
சரி.
அது மாதிரி என் ரத்தண்டி அவரு, அவரை போய் கொள்ளலாங்கிற பைத்தியமா உனக்கு?
ஏங்க ஏங்க அவர் இருந்தா நம்மளுக்கு சொத்து வருமா? இல்ல அவன் இருந்தா சொத்து வருமானு கேக்குறேன்.
சொத்து அவர் இருந்தா ஆளுக்கு பாதியத்தான் பிரிக்க முடியும்.
இல்ல உங்க ஒன்ன பொண்டாட்டி தான் உங்க தம்பி பொண்டாட்டி தான் விடுவாளாம் அந்த தேவடியா?
விட மாட்டா.
அவளும் விடமாட்டா.
ஆமா,
எப்ப
அப்படியே குத்தல அப்படியே மூகல கொட கொட ரத்தம் வந்துடும்.
என்ன அப்படி ஓடு சட்டியில ஈ பூந்தா அப்படி. இங்க பாருங்க, எப்படியாவது உன் தம்பி பொண்டாட்டி இருந்தா,
ஏய் ஏண்டி சொத்துக்காக அதுக்கோசரம் எங்க அண்ணனையும் எங்க தம்பியும் தம்பி பொண்டாட்டி கொண்டு போடலாமா?
ஏங்க அவங்க இருந்தா என்ன இல்லைன்னா என்னங்க?
ஒருபோதும் கிடையாது.
ஏங்க நீங்க ஒரு பொழுது முடியாது, முடியாதா?
தம்பி தம்பி கொன்னுதான். ஏ தம்பி கொண்டு இந்த நாட்டை ஆளணுமா?
முடியாதா?
முடியாது.
சரி, எங்க அப்பா வீட்டுக்கு போறேன் நான்.
ஏய் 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 இங்க வாடி வாடி, அங்கேண்டி ஓடுற அவசரப்பட்டு
ஏங்க என்ன என்ன சொல்லுங்க?
நீ இல்லாம ஒரு பொழுது நான் இருக்க மாட்டேன்.
ஏய் அட அட்டித்தின்னு.
உடனேக்கு கம்முன்னு தான். நீ இல்லாம நான் ஒரு பொழுது நான் இருக்க மாட்டேன்.
அதனால நான் இருக்கணும்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொல்லணும், இருக்கவே கூடாது.
ஏண்டி நல்லா இருக்கிறவங்களும் கொல்லணும் கொல்லணும்.
சரி, நான் அப்புறம் நான் போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு.
இல்லடி இல்லடி இல்லடி, ஐடியா கேட்கறேன், ஐடியா கேட்கறேன்.
ஆஹா,
நீ வந்து அவங்க உயிரோடு இருக்கும்போது நம்ம கொல்லணும் கொல்லணும் எப்படி கொல்றது?
ஏங்க இங்க பாருங்க, இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாள், தந்திரமா.
ஏய் கல்யாண நாளுக்கு இன்னும் ஒரு வாரம் கிடக்குது. இன்னைக்கு என்ன அப்படி கல்யாண நாள்?
ஐயோ இங்க பாருங்க,
ஓ ஒரு தந்திரம்.
ஏ பொட்டிக்காரா சும்மா என்ன பண்ணுவாயா?
டேய்
இதுக்கு மேல மாட்டி சொல்லு. ஆ சொல்லு.
இங்க பாருங்க.
ஆ
ஆனா உங்க அப்பா உங்க அம்மா மாறி நம்ம அவங்கள அடிச்சோமில்ல, அது மாதிரி நம்ம அடிக்க கூடாது.
ஆ ஆமா
தந்திரமா வரவழைச்சு சொல்லி இங்க அரண்மனைக்கு.
ஆமா, எங்க அப்பனை எங்க அம்மால அடிச்ச மாதிரி அடிச்சோம்னா எங்க தம்பிக்காரன் திருப்பி கூட அடிச்சு போடுவான்.
ஆமா, அடிச்சு போட நம்ம அந்த தேவடியை நம்மள சும்மா விடுவாளா?
அவன் மயத்துக்கு வயித்துல பிச்சு போடுவான்.
அவ வாரு பிடிக்கிறா, இப்படி வாரு நடக்கிறா.
ஆமா தனம்
உனக்கு கொஞ்சம் பயமாக்குதுங்கிறியா?
எந்த நிகழ்ச்சி?
சரி சரி வா.
ஆமா, அது மோசமான பொம்பளை.
சரி சரி, என்ன என்ன பண்ணலாம்?
அதனால என்ன பண்ண தெரியுமா? தந்திரமா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வரவழைச்சு என்ன பண்ண தெரியுமா? சோத்துல வெஸ்த வச்சு கொண்டு போடுவான்.
ஓ தந்திரமா வரவழை.
ஆமா, கல்யாண நாள்.
இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள், நாங்க சாப்பாடு செஞ்சிருக்கிறோம்.
ஆமா,
விதவிதமா லட்டு பூந்தி சிலாப்பி என்று செஞ்சிருக்கிறோம்.
அதனால எங்க கையால நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி விஷத்தை வச்சு கொண்டு போடணும்.
சாப்பிடுங்க. கொடுத்துட்டா செத்து போயிருவாங்க.
செத்து போயிடுவாங்க.
இந்த நாட்டுக்கு நானே ராஜா,
நானே மகாராணி.
நாம ரெண்டு பேரும் இந்த நாட்டை ஆளலாம்.
பின்ன என்ன, சொந்தம் இல்ல, நம்மளுக்கே சொந்தம்.
யாருக்கும் நீ சொல்றதாண்டி கரெக்ட்.
ஆ
ஆ
இந்த நாடு இருக்க காட்டினா
ஏய் ஒல்ல பேசிக்கிட்டு போய் சண்டை.
இந்த நாட்டுக்கு நான் பாதி ஆளு அப்படின்னு அவன் வந்து நிற்பான்.
ஆமா ஆமாங்க, ஆமா.
அவனே செத்துட்டா நாமளே ஆளலாம்.
பின்ன என்ன, அப்படி ஆகட்டும்.
கூப்பிடுவீங்களா? வாங்கப்படு.